வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. இன்று எழுத்தாளர் முத்துலிங்கம் அவர்களின் எங்கேயோ இப்போ மூன்று மணின்ற சிறுகதையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து வாழக்கூடிய மனிதர்களின் வாழ்க்கையை பற்றி இவர் இந்த கதையில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. கதையை சொல்லட்டுமா? நான் வரிசையில் மூணாவது ஆளாகத்தான் நின்னேன். என் வாழ்க்கையே மாற்ற போகிற இந்த நாலு நிமிஷம்தான் இருந்துச்சு. சந்திரசேகரம் உள்ளே போயிட்டான்னா ஆபத்து இல்லைன்னு பட்டுச்சு. கட்டுநாயக்கா விமான நிலையம் பரபரப்பாக இயங்கிட்டு இருந்துச்சு. எனக்கு முன்னாடி நிற்கிறவனுடைய பேர் பத்மநாபன், எனக்கு பின்னாடி நிற்கிறவன் பேர் சுதாகரன். இமிக்ரேஷன் ஆஃபீஸரோட முகம் கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக தான் தெரிஞ்சுது. அடி வைத்து நடுக்கத்தை குறைச்சி சாவகாசமாக நிற்க ட்ரை பண்ணேன். எங்களை காட்டி கொடுக்குறதுனா அது சுதாகரனால தான் நடக்க போகுது. அவனோட கைவிரல்லாம் நடுங்கிறத என் என்னால் பார்க்க முடிஞ்சுது. ரெண்டாயிரத்தி அஞ்சில் நான் போன முதல் பயணத்தில் இப்படியான பிரச்சனையெல்லாம் இல்லை. ரெண்டு வருஷத்துக்கு பிறகு மறுபடியும் இப்போ இன்னொரு பயணம். அனுராதபுரம் எல்லாளன் படை நடவடிக்கைக்கு பின்னாடி விமான நிலையத்தில் கெடுபிடிகள் ரொம்ப அதிகமாயிருச்சு. வழக்கமான கேள்விதான். பிரேசில் நாட்டுக்கு போய் கப்பலில் சேர போகிறதா ஏஜென்ட் சொல்லி தந்த மாதிரியே சொன்னேன். அதிகாரி நம்பிட்டார். என்னோட பாஸ்போர்ட்டில் எட்டாம் பக்கத்தில் கையில் வச்சிருந்த ஸ்டாம்பால் ஓங்கி குத்திட்டு என்னோடய பாஸ்போர்ட்டை என் பக்கம் தள்ளுனார். நான் பாஸ்போர்ட்டை கையில் எடுத்த பின்னாடி தேங்க்யூன்னு சொல்லிட்டு மெதுவாக நகர ஆரம்பித்தேன். மூணு பேர் இப்போ உள்ளே நுழைஞ்சிட்டோம். சுதாகரன் ஒருத்தந்தான் மிச்சம். அவனும் தப்பிச்சிட்டான்னா கனடா நாடு எங்கள் வரவால ரொம்ப சிறப்பாயிடும்னு நினச்சேன். அதிகாரி முன்னாடி நின்னப்ப சுதாகரனுடைய முழு உடம்பும் நடுங்கினதை என்னால் பார்க்க முடிஞ்சுது. அவனுடைய நெத்தி கூட நடுங்குச்சு. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. பாஸ்போர்ட்டை கொடுத்தபோது அது தவறி கீழே விழுந்துருச்சு. குனிஞ்சு அதை எடுத்து உடம்ப நிமித்தாமல் அப்படியே நீட்டினான். அந்த அதிகாரி பாஸ்போர்ட்டை முன்னும் பின்னுமா திருப்பினபடிக்கு எதிரில் நின்னவனை நிமிந்து பார்க்காம ரொம்ப ஒரு அசிரத்தையாக தான் கேள்வி கேட்கறது போல கேட்டார். சுதாகரன் அவன் கேட்காத கேள்விகளுக்கு பதில் சொல்ல ஆரம்பித்தான். கப்பலில் சேர்றதுக்கு நீ என்ன கொண்டு போற அப்படின்னார் அதிகாரி. சுதாகரன் அதுக்கு மாலுமி பயிற்சி சான்றிதழை எடுத்து காட்டியிருக்கணும். அதுக்கு மாறா ஆறாயிரம் டாலர்கள்னு சொன்னான். யாரோட போகிறேன்னு கேட்டப்ப எங்கள் மூணு பேரோட பேரையும் சரியாக உச்சரித்து சொன்னான். எங்களை திருப்பி கூப்பிட்டு சோதனை செஞ்சு மொத்தமாக இருபத்தி நாலாயிரம் டாலர்களையும் கைப்பற்றிட்டாங்க. தனி அறைக்கு கூட்டிகிட்டு போய் எங்கள் போட்டிருந்த ட்ரெஸ் எல்லாத்தையும் கழட்டி எங்களை நல்லா சர்ச் பண்ணாங்க. பின்னாடி பயணப்பெட்டியை பல பாகங்களாக பிரித்து சர்ச் பண்ணாங்க. முடிவில் நாங்கள் புலிகள்னும் கப்பல் வாங்குறதுக்காக இருபத்தி நாலாயிரம் டாலர் எடுத்துக்கிட்டு வெளிநாடு போகிறோன்னு முடிவுக்கு வந்தாங்க.
எந்த நாட்டில் இருபத்தி நாலாயிரம் டாலருக்கு ஒரு முழு கப்பல் வாங்கலான்ற தகவலை அவங்க எங்களுக்கு சொல்லலை. கையில் விளங்க மாட்டி எங்களை ஜீப்பில் அழைச்சிட்டு போனாங்க. எங்களுக்கு மேலால் நாங்கள் போக வேண்டிய விமானம் பறந்து போனது. எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு கேட்டேன். மற்றவங்க மூணு பேருக்கும் சிங்களம் தெரியாது. நான் பேங்க்கில் வேலை செஞ்சபடியால் என்னால் ஓரளவுக்கு சிங்களம் பேச முடியும். அந்த போலீஸ்காரர் என்னோட கேள்விக்கு மூணாவது மாடிக்கு அப்படின்னார். எங்களுடைய சப்த நாடியும் ஒடுங்கி போச்சு. அது சித்திரவதை கூடம். என்ன நடக்கும்னு கேட்டேன். உங்களை தீர விசாரிச்சுட்டு பூசா சிறைக்கு அனுப்புவாங்க அப்படின்னார். அதை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். தமிழ் போராளிகளை அங்கே தான் அடைச்சி வைப்பாங்க. அங்கே போய் திரும்பி வந்தவர்களை நான் ஒருத்தரையுமே பார்த்ததில்ல. அதுக்கு பின்னாடி என்ன நடக்கும்னு கேட்டேன். அந்த போலீஸ்காரோட கருத்த மேல் உதடு ஒரு பக்கமாக மேலே போனது. பின்னாடி சிரித்தான். உடம்ப புதைக்கிறதா எரிக்கிறதான்னு யோசிப்பாங்க அப்படின்னார். பிறகு நான் ஒன்றுமே பேசலை. இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? ஒரே ஒரு டெலிஃபோன் தான். நான் ஏஎல் பரீட்சை முடித்த பிறகு என் பாட்டுக்கு ஒரு பேங்க்கில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். என்னோட படித்தவங்கெல்லாம் ஏக்கத்தில் சேர்ந்தாங்க. ஆட்டை விற்று மாட்டை விற்று நகைகளையெல்லாம் விற்று வெளிநாட்டுக்கு போனாங்க. நான் அதை பற்றியெல்லாம் யோசிக்கவே முடியாது. அப்பாவுக்கு உடம்பு சுகமில்லை, அம்மாவுக்கு கண் பார்வை மங்கிட்டு வந்தது, பெற்றவங்களுக்கு ஒரே மகன், எப்படி அவங்கள விட்டுட்டு வெளியே போக முடியும்? ஒரு ஒரு சாயங்காலமும் நான் வீடு வந்த பிற்பாடு வேலைக்காரி சமைச்சு வச்ச சாப்பாடை அவங்களுக்கு பரிமாறுவேன். ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். அப்படி எங்களுடைய வாழ்க்கை நேத்தே போல இன்னும் இன்னே போல நாளையும் அருமையாக போய்கிட்டு இருந்தது. பேங்க்கில் எனக்கு நல்ல பேர். வர்ற கஸ்டமர்கிட்ட எல்லாம் நட்பாக பேசி அவங்க அன்பை இலகுவாக சம்பாரிச்சிருவேன். வீடியோ கடை வச்சுருந்த ஒருத்தர் அடிக்கடி பேங்க்கு வருவார். அவருக்கு என்னை ரொம்ப பிடிச்சு போச்சு. என் குடும்ப விவரங்களையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு கல்யாணம் பேசினார். அவரோட சொந்தக்கார பொண்ணு ஒருத்தி தம்பலகாமத்தில் இருந்தார். நான் இருந்தது திருகோணமலை. ஒரு மணி நேரத்தில் பஸ்ஸில் போகக்கூடிய தூரம்தான். பார்த்த உடனேயே எனக்கும் பொண்ணை பிடிச்சி போச்சு. ரத்தத்தில் தண்ணீர் கலந்த நேரம். தேகம் கொஞ்சம் காற்று நிரப்புனது போல இருந்தாலும் ஒரு இடத்துலையும் நிற்காம விளையாடுற கண்ணு. அவங்க நகர்ந்த போது அழகு ரெண்டு மடங்காயிட்ட மாதிரி இருந்தது. என்னுடைய பெற்றோருக்கும் சம்மதம் இருந்ததுனால கல்யாணம் சீக்கிரமாக நடந்துச்சு. கல்யாணம் முடித்த பின்னாடி ஒரே ஒரு சங்கடம்தான். என்னோட மனைவி மாலதி தினமும் காலையில் ஏழு மணிக்கு புறப்பட்டு பஸ்ஸில் வேலைக்கு தம்பலகாமம் போகணும். சாயங்காலம் வேலை முடித்து களைச்சி போய் வருவார். எனக்கு பார்க்கவே பாவமாக இருக்கும். இந்த பிரச்சனையை ஒரு நாள் ராத்திரி ஏழு மணிக்கு வந்த டெலிஃபோன் அழைப்பு தீர்த்து வச்சுது. என் அம்மா தான் டெலிஃபோனை எடுத்தாங்க.
கூப்பிட்டவர் முரட்டு குரல்ல கனகராசனோட பேசணுன்னா. அவன் இன்னும் ஆஃபீஸ்லேருந்து வரல, வந்ததும் சொல்கிறேன், நீங்கள் யாரு, என்ன விஷயம் அப்படின்னா இருக்கா அம்மா கேட்டிருக்காங்க. அவன் திட்டிட்டு ஒரு நம்பரை தந்து, உன் மகன் வந்ததும் அவனை என்கிட்ட பேச சொல்லு அப்படின்ட்டு ஃபோனை வச்சிட்டான். அம்மாவுக்கு அப்போ தான் புரிஞ்சிச்சு இது ஏதோ ஒரு வில்லங்கம் போல் இருக்குன்னு. நான் ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே அம்மாவும் மாலதியும் விஷயத்தை சொன்னாங்க. அந்த நம்பரை கூப்பிட்டு பேசினேன். கனகராசா, நான் இயக்கத்திலேருந்து பேசுகிறேன். நாளைக்கு காலையில் பத்து லட்சம் தேவை, அதை எடுத்துக்கிட்டு நான் சொல்கிற இடத்துக்கு வரணும். நான் மயங்கி விழுந்திருப்பேன். ஆனால் எனக்கு பக்கத்தில் அம்மாவும் மாலதியும் நின்னாங்க. பத்து லட்சமா? நான் சாதாரண பேங்க்கில் வேலை செய்கிற கிளார்க்கு, வயசான பெற்றோரை வச்சு பராமரிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ தான் கல்யாணம் முடிஞ்சுது. நீங்கள் வேறு யாரோ நினச்சி என்னை கூப்பிட்டுட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் எனக்கு தெரியும். ரெண்டு வருஷமாக நீ உன் மேனேஜர்கிட்ட ப்ரமோஷனுக்கு கெஞ்சிக்கிட்டு இருக்கேல்ல, அவன் ஒன்றும் தரமாட்டான். பத்து லட்சத்தை உன் பேங்க்லேருந்து எடுத்து கொடு. என்னது திருடுறதா? எனக்கு வேலை போயிடுமே. பெரிய வேலை, உனக்கு உன் உயிர் போயிடும். ஒரு நாள் டைம் தரேன். போலீஸ்கிட்ட போனீன்னா நீ வீடு திரும்ப மாட்ட. உன்னோட மனைவி தம்பலகாமத்திலிருந்து வீட்டுக்கு வரமாட்டா. நாளைக்கு விவரம் சொல்கிறேன். நான் கெஞ்ச தொடங்குறதுக்கு முன்னாடியே டெலிஃபோன் பட்டுன்னு வச்சிருச்சாங்க. எனக்கு கை நடுங்குச்சு. மாலதி தைரியமானவங்க. தம்பலகாமத்தில் இதை போல் பல சம்பவங்களை பார்த்துருக்காங்க. இயக்கத்தோட அவங்களுக்கு ஆரம்பத்தில் தொடர்பும் இருந்திருக்கு. அவங்களுடைய நண்பர் பலர் வீரச்சாவு அடைஞ்சிருக்காங்க. இதுக்கு ஏன் பயப்படுறீங்க, நான் எதுக்கு இருக்கேன் அப்படின்னாங்க. இயக்கத்துக்கு அவங்களே டெலிஃபோன் பண்ணி விசாரித்தப்ப அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. இப்படியெல்லாம் நாங்கள் பொதுமக்கள்கிட்ட பணம் கேட்கறதில்ல, இது ஒரு கள்ளக்கூட்டத்தோட பணம் பறிக்கிற வேலை, அவங்கள எப்படியும் மடக்கணும்னு சொல்லி அவங்க ஒரு விரிவான திட்டத்தை சொன்னாங்க. மாலதி சரி சரின்னு தலையாட்டினாங்க. அடுத்த நாள் ராத்திரி மறுபடியும் டெலிஃபோன் வந்துச்சு. பத்து லட்சம் காசை கடத்த முடியாது, எப்படியும் அஞ்சு லட்சம் கொண்டு வருவேன், அதுக்கு பின்னாடி என்னால் தொந் என்னைய தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு நயமாக சொன்னேன். அவங்க சம்மதிச்சாங்க. மறுநாள் காலையில் ஒரு கடதாசியெல்லாம் நிரப்புன பையோட நான் புறப்பட்ட போது மாலதி தானும் கூட வருவேன்னு அடம் பிடிச்சாங்க. நேரம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. பத்து மணிக்கு அவங்க சொன்ன இடத்துல நான் நிற்கணும். என்னை பேச விடாமல் அவங்க ஆட்டோவில் ஏறினாங்க. அவங்க சொன்ன டொக்கியா டெலிஃபோன் இடத்துக்கு போனப்ப அங்கே ஒருத்தரும் இல்லை. நான் கூண்டுக்குள்ளே நுழைஞ்சு அவங்க என்ன கூப்பிட்டு பணத்தோடு வந்துட்டதை சொன்னேன். சரி காத்துக்கிட்டுரு, ஒருத்தன் ஆட்டோவில் வருவான், அவங்ககிட்ட பணத்தை கொடு அப்படின்னா. திட்டம் என்னென்னா, நான் பணத்தை கொடுக்கும்போது இயக்கக்காரங்கள் ஒளிஞ்சிருந்து அவனை பிடிச்சிருவாங்க. என்னோட வேலை முடிஞ்சுது. நானும் காகித பையோட காத்துக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் இயக்கக்காரர்கள் யாருமே வரல.
ஒருத்தன் மொபைலில் பேசினபடிக்கே சாவகாசமாக ஆட்டோவில் வந்து இறங்கினான். மெலிஞ்சு போய் கரு கரும்பு போல் முன்பக்கம் வளைஞ்சிருந்த பதினெட்டு வயசு இருக்கும் அவனுக்கு. வெள்ளை வெள்ளேர்னு சோகை பிடிச்சவன் போல இருந்தான். தள்ளி விட்டால் விழுந்துருவான் போல இருந்தான். புருவத்தில் ஒரு இடத்துல மயிர் முளைக்கலை. நாலு நாள் பட்டினி கிடந்த ஒரு சோம்பேறி அப்போ தான் தூக்கத்துலேருந்து எம்பி எழும்பி வந்த மாதிரி இருந்தான். மொபைலை காதில் பிடிச்சவக்கிட்டே வந்து பைய கேட்டான். இந்த பக்கம் நான் திரும்பி பார்க்குறேன், இயக்கக்காரர்கள் வந்துட்டாங்கன்னா அவங்கள காணும். பைய கொடுத்தேன்னா அவங்க போயிடுவானே, நேரத்தை கடத்துறதுக்காக மொபைலை கொடு, நான் உன்கிட்ட உன்னை அனுப்பிச்சவர்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறேன். அவன் யோசிச்சுக்கிட்டே மொபைலை கொடுத்தான். என்கிட்ட இருந்த நம்பரை மொபைலில் போட்டு அந்த பக்கம் காத்திருந்தேன். வந்தவன் அவன்தான், அவன்கிட்ட பைய கொடு அப்படின்னு அதிகாரமாக சொன்னான். காலமாக இயக்கத்துலேருந்து ரெண்டு பேர் துப்பாக்கியோட உள்ளே வந்தாங்க. உடனே அவனை கையை பிடிச்சி இழுத்து தூக்கி உள்ளே போட்டுக்கிட்டு எங்களை பின்னாடி வர சொல்லிட்டு புறப்பட்டாங்க. இவ்வளவு நடந்ததும் ஒரு கண் சிமிட்டுற நேரத்தில் நடந்து முடிஞ்சிருச்சு. எனக்கு என்னோட வேலை முடிஞ்சுது. வீட்டுக்கு திரும்பணுன்ற அவசரம். என் மனைவியோட முகத்தில் இந்த சாகசம் பெரிய சந்தோஷத்தை கொண்டு வந்திருந்தது. கண்ணெல்லாம் விரிஞ்சு போய் வாய் அகண்டு போய் கிடந்துச்சு. இன்னும் நூறு மைல் அவங்க பின்னாடி போகிறது கூட அவங்க தயாராக இருந்தாங்க. கஸ்டம்ஸ் வீதி திரும்பின உடனே காவல் கோபுரத்தில் போராளி துப்பாக்கியோட நிற்கிறது தெரிஞ்சுது. இயக்க வாசலில் சேப்பு மஞ்சள் நிறத்தில் பெரிய பெயர் பலகை தொங்குச்சு. பொடியனை இறக்கி பின்னுக்கு கொண்டு போய் சாக்கில் தூசி தட்டுறது போல பலமாக அடித்தாங்க. அவன் அலற தொடங்கினான். இந்த நோஞ்சாயிரம் செத்து போயிடுவான்னு நாங்கள் பயந்தோம். தலைவர் போல தோன்றின ஒருத்தர் வேகமாக தடிச்ச கயறு ஒன்றை கொண்டாந்தாரு. உன் பேர் என்னடா? சேந்தன் அமுதன். ஆ, உன்ற அப்பாவுக்கு வேற பேர் கிடைக்கலையோ? வந்தியத்தேவன், அருள்மொழிவர்மன், சுந்தர சோழன் எல்லாம் முடிஞ்சு உனக்கு சேந்தன் அமுதன் வச்சாரோ? அடிக்காதீங்க ஐயா, பசி கொடுமையில செஞ்சேன். ஓஹோ, பூ விற்கிறதுக்கு பதிலாக ஆட்களை பிடிச்சு விற்கிறையோ? ஐயா, என்னை நம்புங்க, எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு கதர்னான். அவன் சொன்னதனுடைய சாராம்சம் இதுதான். அவன் சாப்பிட்டு ரெண்டு நாளாகுது. அவனுடைய அம்மாவும் மூணு தங்கச்சியும் தான் குடும்பம். பசி தாங்க முடியாமல் இந்த வேலையை ஒத்துக்கிட்டான். யாரோ அவங்ககிட்ட ஒரு பை கொடுப்பாங்க, அதை கொண்டு போய் சேர்த்தா அஞ்சாயிரம் ரூபா தருவாங்க. அவனுக்கு அவங்களுடைய பேரோ அட்ரஸோ எதுவும் தெரியாது. மொபைல் நம்பர் மட்டும் இருந்தது. என்னை கொல்ல வேண்டாம், நான் சொல்கிறது உண்மை கதறுனான். அவனை நம்பலாம் தான் எங்களுக்கு பட்டுது. பிரச்சனை அதுக்கு பின்னாடி தான் ஆரம்பமாச்சு. கள்ளக்கடத்தக்காரன் என் அம்மாவை தினம் தொலைபேசியில் கூப்பிட்டு திட்ட தொடங்கினான். ஏ குருடி, உன் மகனை தப்ப வச்சிட்டோன்னு நினைக்காத, எங்களை பிடிச்சு கொடுத்த அவனுக்கு என் கையால் தான் சாவு. இப்படி தினமும் மிரட்டுனான். வீட்டுக்கு நெருப்பு வைப்பேன், இப்படி ஏதோ ஒன்று சொல்லி பயந்துக்கிட்டே நாங்கள் இருக்க வேண்டியதாக இருந்துச்சு.
அதனால நான் வெளிநாடு போய் தப்பிச்சிடணும்னு என் மனைவி என் பின்னாடி வருவாங்க. அதுக்கப்புறம் இதுதான் நாங்கள் எடுத்த முடிவு. ஏஜென்ட்டு இருபது லட்சம் உடனே கொடுக்கணும்னு சொன்னார். மீதி கனடா போய் அனுப்பலாம். மாலதியோட அப்பா கொஞ்சம் பணம் தந்தார். என் மனைவியோட நகைகளை அடைச்சி அடகு வச்சு எப்படியோ இருபது லட்சம் புரட்டி ஏஜென்ட்டுக்கு கொடுத்தேன். எங்களோட குழுவில் ரெண்டு பேர் இருந்தோம். முதல்ல ரஷ்யா போய் அங்கேருந்து உருகுவே நாட்டுக்கு போகணும். அந்த நாட்டு ஏஜென்ட்டு எங்களை பொறுப்பேற்றுக்கிட்டு கனடாவுக்கு கொண்டு போய் சேர்ப்பார். அவருக்கு பாதி ஸ்பானிஷும் பாதி ஆங்கிலமும் பேச வந்தது. எங்களை ஒரு ஹோட்டலில் தங்க வச்சார். வெள்ளை துணியில் நீல கோடு போட்ட கொடி பறந்துச்சு. ஆகாயம் வித்தியாசமாக இருந்தது. சரியாக அடுத்த நாள் காலையில் பத்து மணிக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறதா சொன்ன ஏஜென்ட்டு அறையை விட்டு வெளியே எங்கேயும் போக வேண்டாம்னு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை எச்சரிக்கை செஞ்சார். என்னோட அறையில் தங்கின சின்ன பையனோட பேர் பிரகதீஷ். கடந்த மூணு நாளாக இவன் கூட தான் எனக்கு பழக்கம். என்னை அண்ணன் அண்ணேன்னு கூப்பிட்டான். இன்னமும் தோள் மூட்டு வெளியே வரல. முகத்தில் எங்கே எங்கேன்னு தாடி வரணுமோ அங்கேயெல்லாம் அதுக்கான அறிகுறி கொஞ்சம் தென்பட்டது. நல்ல நாளாக விடிகிற ஒரு நாளை அது முடிக்கிறதுக்கு முன்னாடி மோசமான நாளாக மாற்றக்கூடிய திறமை கொண்டவன் அவன். ஷர்ட்டை கழட்டி ட்ரெஸ்ஸு மாற்றி தயாரானான். உடம்பு முழுக்க தழும்பு இருந்துச்சு. என்னன்னு கேட்டேன். பதினேழு காயம் அப்படின்னா. பதினேழு தடவை உயிர் தப்பியதா அர்த்தம் அப்படின்னா. இதுதான் என்னோட டைரி குறிப்பு அப்படின்னா. நல்லா தூங்கி ரெடியாக இருக்கணுன்றது ஏஜென்ட்டோட கட்டளை. அண்ணே வெளியே போய் பார்ப்போம், இப்படி ஒரு சான்ஸ் வாழ்க்கையில் ஒரு தரம் தான் கிடைக்கும், வாங்க அப்படின்னு கூப்பிட்டான். நான் மறுத்துட்டேன். எல்லா நகரங்களும் ஒன்று தான், படு அப்படின்னேன். உருகுவே நாட்டு football team first class team அண்ணே, இந்த நாட்டு மக்களை பார்க்கணும், இதில் என்ன பயம், ஒரு ரவுண்ட் அடிப்போம். கண்ணாடி முன்னாடி நின்று தலையை பத்து விதமாக சீவனான். ஏதோ காதலியை பார்க்க புறப்படுறது போல ஒப்பனை செஞ்சுக்கிட்டான். உலகத்திலேயே சுற்றுச்சூழலை கெடுக்காம மின்சாரம் உண்டாக்குற நாடு இது ஒன்று தான். ஆனால் தெருவிளக்குகளை பாரு, கல்லால் எரிஞ்சு உடச்சிருக்காங்க. மோசமான இடம் இது, போகாத அப்படின்னு. நாக்குனால மேற்பல்லெல்லாம் தடவிக்கிட்டு, அண்ணே பதினேழு தரம் உயிர் தப்பியிருக்கேன். சரி, கடைசியில் நீ அறையை பூட்டிட்டு சாவியை கொண்டுகிட்டு போ, நான் உனக்காக காத்திருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு படுத்துட்டேன். அவன் எப்போ புறப்பட்டு போனான்னு எனக்கு தெரியாது. அடுத்த நாள் காலை விடிஞ்ச பிற்பாடு கதவு பூட்டி தான் இருந்தது. பிரகதீஷ் கையில் சாவியை பிடிச்சபடிக்கு நிலத்தில் விழுந்து கிடந்தான். கழட்டி போட்ட ஒரு செருப்பு மேலே தலை கடைஞ்சுது. இன்னொரு செருப்பு அவன் காலில் இருந்தது. தொட்டு பார்த்தேன். உடம்பு குளிர்ந்து இறந்து போய் கிடந்த சடலம். வெளியே போகிறதுக்கு முன்னாடி விழுந்து இறந்துட்டானா அல்லது போயிட்டு வந்த ஒருபாடு இறந்தானா ஒன்றுமே தெரியல. ஹோட்டல் மேனேஜர் ஆம்புலன்ஸை கூப்பிட்டாரு. நான் நடுங்கினபடிக்கே நின்னேன். ஏஜென்ட் டெலிஃபோனில் கூப்பிட்டதும் விஷயத்தை சொன்னேன். அவர் புறப்படு புறப்படு, நான் மாட்டிக்கிடுவேன் கத்துனார். என்னால் எப்படி புறப்பட முடியும்? ஒரு வாரம் போலீஸ் என்னையை விசாரிச்சுது. ஏஜென்ட்டு மறைஞ்சிட்டான். அவரை போலீஸால் பிடிக்க முடியல.
பிரேத பரிசோதனத்துக்கு பின்னாடி பிரகதீஷ்க்கு மாரடைப்பு வந்தது உறுதின்னு சொன்னாங்க. யார் பெத்த பிள்ளையோ, பதினாறு வயசு கூட தாண்டலை. உலகம் முழுவதையும் பார்த்துடணும்னு துடிச்சான். பத்து விதமாக தலையை வாரினான். அவன் இறந்தபோது நான் ரெண்டு அடி தள்ளி தூங்கிக்கிட்டு இருந்திருக்கேன். பதினேழு தடவை உயிர் தப்புனவன் அடக்கம் செய்த போது அங்கே நானும் இருந்தேன். ஒரு தேவாரம் அவனுக்காக சொன்னேன். ஒருத்தருக்கும் அவன் அன்னைக்கு வெளியே போனானான்றது தெரியலை. என்கிட்ட பாஸ்போர்ட்டும் திரும்பி போகிறதுக்கும் டிக்கெட் இருந்ததுனால என்னையே திருப்பி அனுப்புனாங்க. கொழும்புல ஏஜெண்ட்டை போய் பார்த்தப்ப அவர் என் மேலே ரொம்ப கோபமாக இருந்தார். என் பாட்டுக்கு உருகுவேல முடிவெடுத்தது அவருக்கு பிடிக்கலை. காலில் விழாத குறையா கெஞ்சி கேட்ட பிற்பாடு மறுபடியும் என்னை வெளிநாடு அனுப்புறதுக்கு முயற்சி எடுத்தார். இப்படித்தான் பிரேசில் பயணம் திட்டமிட்டாங்க. மொக்கன் சுதாகரனால் எல்லாரையும் பிடிச்சி சிறைக்குள்ளே அடைச்சிட்டாங்க. பூசா சிறையில் என்னோட சங்கிலி, வாட்சி, மோதிரம், கைப்பை எல்லாத்தையும் வாங்கி குறித்து வச்சுக்கிட்டாங்க. சாமிக்கு நேர்ந்து அம்மா கையில் கட்டின நூலை அவங்க வெட்டின போது என் முடிவு நெருங்கிருச்சுன்னு எனக்கு புரிஞ்சுது. சிறை முழுக்க தமிழ் கைதிகள், எல்லாரும் போராளிகள் தான். ஒன்று ரெண்டு சிங்களவர்களும் இருந்தாங்க. காவலர்கள் சிங்களத்தில் ஆணையிடுறது ஒருத்தருக்கும் புரியாது. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சமாளித்தாங்க. எங்கள் ரூமில் மட்டும் எழுபத்தஞ்சு பேரை அடைச்சிருந்தாங்க. எனக்கு ரெண்டு அவஸ்தை, ஒன்று கொசுக்கடி, மற்றது பசி. காலையில், மத்தியானம், ராத்திரி எந்த நேரமும் பசி பற்றின நினப்பு தான். தூக்கம் இல்லை. தூங்குனா கனவுல விதம் விதமாக உணவு தான் வந்துச்சு. ஒரு நாள் நான் பசியை பற்றி தீவிரமாக செஞ்சுக்கிட்டு இருந்தபோது ஒரு சிங்கள கைதி சம்போஷா உணவை எனக்கு நீட்டினான். அவன் பேர் கோபெக்கடுவ. பின்னால் தெரிஞ்சுக்கிட்டேன். போருக்கு எதிராக கவிதை எழுதுனதுனால அவனை பிடிச்சி உள்ளே போட்டுட்டாங்கன்னு அவன் சொன்னான். போர்னால ஒன்றும் சாதிக்க முடியாது. மனுஷனோட உண்மையான எதிரி பசி. அதுக்கு எதிராக தான் போராடணும். அவன் நீட்டின தட்டில் இருந்த உருண்டை என்னை பார்த்தது. ஸ்வாஹிலி மொழியில் பசிக்குதுன்னு சொல்கிறதில்ல, பசி கேட்குதுன்னு தான் சொல்லுவாங்க அப்படின்னா. என்ன ஆச்சரியம்! கடந்த ஆறு மாதமாக பசி என் காதுக்குள்ளர இருபத்தி நாலு மணி நேரமும் கேட்டபடி தான் இருந்தது. வெளியே ஏஜென்ட்டு சும்மா இருக்கலை. ஒரு லாயரை பிடிச்சி எங்களை விடுவிச்சார். அம்மாவுக்கு கண் பார்வை முத்திலும் போயிருச்சு. ரெண்டு தடவையும் பயணம் தோல்வியாயிருச்சு. இனிமேல் வெளிநாடு போகிற எண்ணத்தை விடுங்கன்னு மாலதி சொன்னான். இருந்த நிலத்தை ஈடு வச்சு ஒரு ஜெராக்ஸ் கம்பெனி ஆரம்பித்தேன். ஒரு வருஷத்தில் ரெண்டு மெஷின் வாங்கினேன். போர் நின்ன பிற்பாடு மொபைல் ஏஜென்சியும் கிடச்சிது. கடந்த பத்து வருஷமாக வியாபாரம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. என்கிட்ட பன்னெண்டு பேர் வேலை பார்த்தாங்க. காலையில் எட்டு மணிக்கு கடை திறந்தா ராத்திரி பத்து மணிக்கு தான் பூட்டுவேன். ஒரு தரம் வேலைக்கு புது ஆள் தேவைப்பட்டது. விளம்பரம் செஞ்ச போது நூற்றி ஐம்பது அப்ளிகேஷன் வந்துச்சு. ஒன்று ரெண்டு பட்டதாரிகள் கூட அப்ளை பண்ணியிருந்தாங்க. மேனேஜர் ஒரு ஒருத்தரையாக கூப்பிட்டு இன்டர்வியூ செஞ்சு இறுதி தேர்வுக்காக சிறந்த பத்து பேரை என்கிட்ட மத்தியானம் மூணு மணிக்கு அனுப்பிச்சி வச்சார். ஒருத்தன் நாலு மணிக்கு வந்தான். மெலிஞ்சு உள் வளைஞ்ச உடம்பு. விண்ணப்பத்தில் சேந்தன் அமுதன்னு எழுதியிருந்தது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி பணப்பெட்டி வாங்கி போக ஆட்டோவில் வந்தவன் தான். அதே பாதி புருவம். அவனுக்கு என்ன அடையாளம் தெரியல.
நான் உத்து பார்த்தபோது ஒரு அடி பின்னால் வச்சான். உங்களை எப்போ வர சொன்னாங்க? ஏறக்குறைய இன்னைக்கு தான். மூணு மணின்னு சொல்லலையா? ஐயா, எங்கேயோ இப்போ மூணு மணி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தலையை குனிஞ்சான். இந்த வேலைக்கு வேண்டிய தகுதி உங்ககிட்ட இருக்கா? நான் கேட்டேன். நிமிர்ந்து என் கண்களை பார்த்து பசின்னு முனகிட்டு மறுபடியும் நிலத்தை பார்த்தான். பசியிலும் பார்க்கக்கூடிய தகுதி ஒன்று இருக்கிறதா எனக்கு தெரியல. கதையை இந்த இடத்துல முடிக்கிறாரு எழுத்தாளர் ஆ முத்துலிங்கம் அவர்கள். இலங்கை நாட்டில் போர் நடக்கும்போது, போர் முடிந்த பிற்பாடும் மக்கள் எந்த அளவுக்கு அவலப்பட்டாங்க, பசின்றது எவ்வளவு பெரிய கொடுமைன்றதை ரொம்ப அழகாக அந்த கதையில் சொல்லியிருக்காரு. மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.